வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் தோழர் தியாகு அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகளை நீங்க என்னவா பார்த்துட்டு இருக்கீங்க? தமிழ் தேசிய களத்துல தான் நீங்களும் இருக்கீங்க. நாம் தமிழர் கட்சி ஒரு அரசியல் அங்கீகாரத்தை பெறக்கூடிய முயற்சி இறங்கியிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக இன்னைக்கு உயர்ந்திருக்காங்க. ஒரு 8% வாக்குகளை அவங்க பெற்றிருக்காங்க. கன்சிஸ்டன்டா எல்லா எலெக்ஷன்லையும் ஃபைட் பண்ணிருக்காங்க. இப்போ ரீசெண்டா ஒரு மிகப்பெரிய சர்ச்சையில நாம் தமிழர் கட்சி சிக்கினுச்சு. தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதல்வர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னாள் தலைவர் கலைஞர் மு karunanidhi தொடர்பாக ஒரு விமர்சனம், ஒரு சாதி ரீதியான ஒரு சொல்லை பயன்படுத்தி அதை கட்சியினுடைய தலைவர் தொடங்கி கடைசி தொண்டர் வரைக்கும் அதை மீண்டும் பயன்படுத்துறாங்க. அது சாதி ரீதியான சொல்லு, இழிவான சொல்லு ஏற்கனவே seeman மன்னிப்பு கேட்டிருக்காரு. இருந்தும் கூட அதை நியாயப்படுத்தக்கூடிய வகையில கலைஞரே இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு, அதனால நாங்க பயன்படுத்துவோம், நீங்க அவங்கள போய் கேட்டீங்களா இவங்கள போய் கேட்டீங்களான்ற விஷயத்தை எல்லாத்தையும் சொல்றாங்க. அடிப்படையில நாம் தமிழர் கட்சியினுடைய செயல்பாடுகளை நீங்க என்னவா பாக்குறீங்க?
தமிழ்நாட்டில் சாதி பெயர்களை திட்டும் சொற்களாக பயன்படுத்துவது பரவலாக இருக்கு. நான் சென்னையில் நாங்கள் குடியிருக்கிற பகுதியில் தண்ணி பிடிக்கிற இடத்துல சண்டை வந்துச்சுன்னா இந்த பெண்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்றது, ஏய் என்ன பறச்சி மாதிரி பேசுற, இதே சொல்லுவாங்க. இது போல ஒருத்தர் திட்டுறதுக்கு சண்டாளன்னு சொல்றது, அப்புறம் லம்பாடின்னு சொல்றது, நாதாரின்னு சொல்றது. இந்த நாதாரி, லம்பாடி இவையெல்லாம் கெட்ட வார்த்தைகள் அல்ல, திட்டும் சொற்கள் அல்ல, ஒரு மக்கள் கூட்டத்தினுடைய பெயர்கள். இப்போ இந்த குறவர்களை அப்படிதான் பயன்படுத்துவாங்க. குறபாசை பேசுறது, குறம மாதிரி முழிக்கிறான், இதெல்லாம் இருக்கு பாருங்க. இது போல எடுத்துக்கிட்டு போகும்போது நானே ஒரு முறை ஒரு தலைவர் வந்து அடிக்கடி சண்டாளர் பயன்படுத்திட்டு இருந்தார். சண்டாளர் என்பது தாழ்த்தப்பட்ட மக்களுடைய ஒரு பேர், அது ஒரு சாதியை குறிக்கிற சொல். நீங்கள் அந்த சாதியை இழிவாக கருதுறவங்க தான் அதை பயன்படுத்தணும். ஐயோ எனக்கு தெரியாது என்ன, சரி தெரியாது என்ன விட்டுருங்க, இனிமேல் பண்ணாதீங்க. ஒரு முறை ஜனசக்தியில் இந்த சொல் பயன்படுத்தப்படும். ஆமா, உடனே இவங்க தலித் முரசுல அதை எழுதுனாங்க, எப்படி வந்து நீங்க ஜனசக்தியில வந்து சண்டாளருங்கிற சொல்ல பயன்படுத்துறீங்க, திட்டும் சொல்ல, அது தாழ்த்தப்பட்ட மக்களை குறிக்கிற சொல். அப்ப அவங்க சொன்னாங்க, பழக்கத்தில் இருந்ததுனால தவறுதலா அப்படி நாங்கள் பயன்படுத்திட்டோம், எங்களுக்கு இது கவனத்துக்கு கொண்டு வந்ததுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்க. ஆனால் இது தெரிந்த பிறகும் இதையே திருப்பி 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 பேசுவது என்பது அது ஒரு பொறுப்பற்ற தன்மை. முதல்ல திட்டம் சொல்ல அரசியலில் யாருக்கு எதிராகவும் பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. அந்த திட்டம் சொல் ஒரு சாதி பெயராக இருக்கும்போது பெரும் தவறு. முதல்ல நீங்க யார் என்ன செஞ்சிருந்தாலும் சரி, முதல்ல என்ன செய்யணும், அந்த சொல்லை பயன்படுத்தியதற்காக வருந்துகிறோம், அவ்வளவுதானே. சுற்றி வளைத்து மறைமுகமா சில தலைவர்கள் பேசும்போது கூட அது சாதியை குறிப்பது இப்ப ஒருத்தர் வந்து ஏதோ பேசும்போது ஒரு முறை சொல்றார், இந்த ஒத்து ஊதுறதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிடுறார். அப்ப நீங்க வந்து கலைஞரை ஜாதி சொல்லி திட்டுறீங்கன்னு சொல்லி அவர் மேல கண்டனம் வந்துச்சு. கண்டனம் வந்தபோது அவர் மன்னிக்கணும், நான் வந்து அப்படி அந்த எண்ணமே எனக்கு கிடையாது, ஆனா அப்படி சாதி பார்க்கிறவனும் இல்லைன்னா விளக்கம் கொடுத்தாரு. அதுபோல் நீங்க ஒரு தடவை ஒருத்தர் சொல்லிட்டாரு, ஒரு பாட்டில் சொல்லிட்டாருன்னா தலைவர் என்ன பண்ணணும்? அதை நாங்கள் கண்டிக்கிறோம், இனிமேல் நாங்கள் அப்படி பயன்படுத்த மாட்டோம். இல்லை நானும் அதைத்தான் சொல்லுவேன், நானும் அதைத்தான் சொல்லுவேன்னு சொன்னா,
இதுக்காக கைது பண்றீங்க, இப்ப நான் பாடுறேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை திரும்ப பாடுறாரு. உடனே பத்திரிகையாளர் சந்திப்புல அந்த கட்சியினுடைய நிர்வாகி கைது செய்யப்படுது.
இப்போ அவங்க சொல்ற மாதிரி கலைஞரே ஏதோ ஒரு இடத்துல பயன்படுத்தி இருந்தாலும் நீங்க அதுக்காக கலைஞரை குறை சொல்லாம தவிர நீங்க அதை பயன்படுத்தக்கூடாது. அந்த சொல்லை பயன்படுத்திய தப்பு, குற்றம். அதை தொடர்ந்து பயன்படுத்துவது என்பது தப்பு. இது மாதிரி ஒரு அரசியல் அநாகரிக.
நீங்க வந்து அரசியல் வந்து ரொம்ப காலமா பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர், அரசியல் களத்தை நீங்க தமிழ்நாடு அரசியல் களம் உங்களுக்கு ரொம்ப பரிச்சயமானது. இப்படியான உரையாடலாம் நிகழ்ந்திருக்கு அதுக்கு முன்னாடி? இல்ல ஒரு தவறை சுட்டி காட்டும் பொழுது அதை வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்காம அதை எடுத்துக்காம
நான் ஒரு ரெண்டு சம்பவம் உங்களுக்கு சொல்றேன், நீங்க கேட்டதுனால சொல்றேன். 67 பொது தேர்தல், நாங்கெல்லாம் மாணவர்களா இருந்து காங்கிரஸுக்கு வேலை செஞ்ச ஒரு தேர்தல் அது. சென்னையில ஒரு பிரச்சார மேடை, கவிஞர் கண்ணதாசன் அந்த மேடையில பேசுறார். காமராஜர் அந்த மேடையில உட்கார்ந்து இருக்கிறார், சம்பத் இருக்கிறார். கண்ணதாசன் பேசும்போது அவர் சொன்னாரு, congress ஆட்சி 20 ஆண்டுகள் 47 இருந்து 67 என்ன சாதித்து விட்டது என்று அண்ணா கேட்கிறார், திமுகவினர் கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், அண்ணா ராணியம்மையை மணந்தும் 20 ஆண்டுகள் ஆகிவிட்டன, எந்த பயனும் இல்லையே, என்ன செய்யலாம்னு இந்த மாதிரி உடனே காமராஜர் தலையிட்டார். நிறுத்துன்னே, இந்த இடத்துல அது பேசக்கூடாதுங்கிறேன் அப்படின்னு சொல்லி கண்டிச்சார். அதுக்கு பிறகு அவர் பேச மாட்டார். யாரோ பேச துணிவாங்களா? அதுக்கு பிறகு பேச மாட்டாங்க. இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம், திமுக மேடையில என்.வி. நடராசன் என்ன பண்ணாரு, மந்திரிகளை கல்லால் அடிக்க வேண்டும்னு பேசினார். அண்ணா உடனே தலையிட்டார், இப்படி பேசவே கூடாது, இது அரசியல் நாகரிகமே இல்லை. அப்படிதான் தலைவர்கள் ஒரு நாகரிகம் வளர்த்தாங்க. இந்த ஒரு இளைஞர்களுடைய ரசம் கருதி சில காம ரசம் சொற்கள் வரும், மறைமுகமா சுற்றி வளைச்செல்லாம் வரும். ஆனா சாதி சொல்லி திட்டுவது, இழிவாக பேசுவது என்பது இல்லை. அந்த மாதிரி வந்து ஒரு உயர்ந்த அளவிலேயாவது இல்லை, கீழ் அளவுல இருக்கலாம், ஆனா உயர்ந்த அளவுல இல்லை.
ஒரு தேர்ட் ரேட்டட் ஆளு பேசலாம், கட்சியினுடைய ஆதரவாளர்னு சொல்லிக்கிற நபர் யாராவது பேசிட்டு போகலாம். அது
தலைவர்கள் பேசக்கூடாது, பேசியவர்கள் பேசாமல் இருக்கணும் தான் என்னுடைய வேண்டுகோள்.
எப்படி பாக்குறீங்க? அதை பேசுறாரு ஒருத்தர் பேசுறாரு, அவர் வழிமொழிகிறாரு, அந்த கட்சியினுடைய மொத்த நிர்வாகிகளும் பேசுறாங்க. தமிழ் தேசிய இயக்கம்னு சொல்றாங்க அவங்க.
இல்ல அதான் அது மாதிரி நீங்க தமிழ் தேசியத்தையும் இதையும் தொடர்புபடுத்தவே வேண்டாம். தமிழ் தேசியமா இருந்தா தான் இது பேசணும்.
இல்ல, நீங்க தமிழ் தேசியத்துடைய அத்தாரிட்டியே அவங்க தான், தமிழ் தேசியத்தினுடைய அத்தாரிட்டி அவங்க தான், நாங்க தான் இன்னைக்கு கட்சி நடத்துறோம், 30 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கோம், தமிழ் தேசியம்ன்ற கருத்தை இன்னைக்கு மக்களிடையே பரப்புறது எல்லாமே நாங்க.
அதான் சரி, எவ்வளோ வாக்குகள் வாங்கினாலும் சரிதான். இப்போ இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா பாஜக வாக்குகள் வாங்குறாங்க, congress வாக்குகள் வாங்குறாங்க. தமிழ்நாட்டில் உங்களை விட பல மடங்கு வாக்குகள் திமுக வாங்கியிருக்காங்க, மற்ற கட்சிகள் வாங்கியிருக்காங்க. இந்த வாக்கு எண்ணிக்கையை வச்செல்லாம் முடிவு பண்ணுற விஷயம் அல்ல. தமிழ் தேசியம் என்பது நீங்கள் எடுத்துக்கொண்ட குறிக்கோள் என்ன, அதற்கான கொள்கை வழிமுறை என்ன என்பதை பொறுத்து இருக்கு. நீங்க பேசி கொண்டிருக்கிற குறிக்கோள் இருக்கு பாருங்க, ஒரு எங்க கட்சி முதலமைச்சர் பதவியை பிடிக்கணும், மாநில அரசை பிடிக்கணும் சொன்னா கூட அதுல கொஞ்சம் நியாயம் இருக்குன்னு சொல்லலாம். இப்ப திமுக அப்படிதான் வளர்ந்தாங்க. நீங்க அப்படி இல்லாமல் ஒரு நபரை சொல்லி அவரை முதலமைச்சராக்கணும். அவரை முதலமைச்சரா ஏன் ஆக்கணும்னா, இதுவரை ஒருத்தரும் தமிழன் ஆட்சி பண்ணல. ஒரு தமிழன் ஆட்சி பண்ணணும்னா இதுக்கு பேர் தமிழ் தேசியமே அல்ல. இது வெறும் கொச்சையான இனவாதம். இதுக்கும் தமிழ் தேசியத்துக்கும் தொடர்பே கிடையாது. ஒன்று. இரண்டாவது, இந்த நோக்கத்தை அடைவதற்காக நீங்கள் மற்ற எல்லா நோக்கங்களையும் ஒதுக்கிடுறீங்க. இப்ப நீங்க நாங்க யாரோடையும் கூட்டணி வச்சுக்க மாட்டோம், தனியா இருக்கிறோங்கிறதுக்கு நீங்க சொல்லக்கூடிய காரணமே என்னன்னா, கடந்த காலத்துல கூட்டணி வச்சு உங்களுக்கு ஆதரவு இல்லாம போச்சு. ஆனா நோக்கம் கருதி வைக்கணும். நீங்கள் வந்து ஆள வேண்டும் என்று சொல்றது தமிழ்நாட்டில் ஏற்கனவே மக்கள்கிட்ட இருக்கிற பார்வை இருக்கு பாருங்க. ஆட்சினா மாநில அரசு தான். அவங்க யாரும் இந்திய அரசை ஆட்சின்னு பார்க்கறதே இல்லை. நீங்க என்ன பண்ணணும்? நம்மை ஆள்வது இந்தியா. ஏன்னா தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்பதை நீண்ட பல ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னவர் தந்தை பெரியார். என்ன பொருள்ல சொன்னார்? தமிழ்நாட்டை தில்லிக்காரன் ஆளக்கூடாதுங்கிற பொருள்ல சொன்னார். நீங்க அந்த பொருளையா சொல்றீங்க? போகாத ஊருக்கு வழிகாட்டுறீங்க. டெல்லியில பிரதமரை வந்து சுற்றுமுறையில வச்சுக்கிறது எந்த சட்டத்துல இருக்கு? எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் செய்ய போறீங்க? அதனால இது பல முறை சொல்லியாச்சு. ஆட்சி என்கிற பொருள்ல அது இல்லை. இரண்டாவது, தமிழ்நாட்டை இதுவரை ஆண்டிருக்கிறவர்கள் யாருமே இனத்தால் தமிழர்கள் அல்ல என்று சொல்வதும் உண்மை அல்ல. அது தவறான கருத்து, தவறான பார்வை. இதையெல்லாம் விட ஆபத்தானது என்னன்னா, இந்த இனவாத கருத்தை நீங்கள் மக்களை பிளவுபடுத்துவதற்கு பயன்படுத்துறீங்க. நீங்க நம்ம நண்பர்கள் என்ன கேட்கிறாங்கன்னா, எங்கேயாவது அவர் வந்து தெலுங்கர்கள் கூடாதுன்னு சொன்னாரா, மலையாளிகள் கூடாதுன்னு சொன்னார். நீங்க மலையாளிகள் வாழலாம், தெலுங்கர்கள் வாழலாம், அயலினத்தவர் வாழலாம், ஆனால் ஆள நினைக்க கூடாது அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இப்ப நம்ம வந்து ஒரு நாட்டுல வந்து தென்னாப்பிரிக்காவில் கருப்பர்கள் வாழலாம், கலப்பினத்தவர் வாழலாம், ஆசிய இனத்தவர் வாழலாம், ஆனா ஆள்றது மட்டும் யாரு? வெள்ளைக்காரன் மட்டும்தான் ஆளலாம். அதுக்குதான் பேரு இன ஒதுக்கல். நீங்கள் ஒரு புதிய இன ஒதுக்கலை கொண்டு வந்து புகுத்துறீங்க.
இல்ல, அதுக்கு வந்து ஒரு கற்பிதம் சொல்றாங்க. அவங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி தமிழர் அல்லாத ஒரு ஆண்டு இன்னைக்கு யாரையுமே அவங்க தமிழர்னு அக்செப்ட் பண்ணிக்கல. இதுக்கு முன்னாடி தமிழ்நாட்டை ஆண்டவர் காமராஜருக்கு அடுத்து வந்த யாருமே தமிழர் கிடையாது.
பக்தவச்சலம் தமிழர் இல்லையா? அண்ணா தமிழர் இல்லையா? கலைஞர் தமிழர் இல்லையா? இவங்கெல்லாம் தமிழர் இல்லைன்னா என்ன இனம்?
கலைஞர்னா தெலுங்கர்னு சொல்லிட்டாங்க. கலைஞருக்கு
அதுக்கெல்லாம் ஒரு அடிப்படையுமே இல்லையே. நீங்க யார் அப்ப யார் தமிழர் யார் தெலுங்கர் என்பதற்கு நீங்கள் வைத்திருக்கிற அளவுகோல் என்ன? எந்த டெஸ்ட்டை வச்சு முடிவு பண்றீங்க இவர் இல்லைன்னு? நீங்க அவர் தமிழர், ஆனா தமிழர் நலனுக்கு எதிராக செயல்பட்டார்னா அரசியல் அது. அது விமர்சனம் பண்ணுங்க. தமிழர்களுக்கு இவர் நன்மை செய்யலைன்னா வாதம் பண்ணுங்க. அதை விடுத்துட்டு இப்ப ஓமந்தூர் ராமசாமி இருந்தார். அவர் ஒரு சிறந்த முதலமைச்சர் என்று எளிமையானவர். காமராஜருக்கு முன்னாலேயே அவர் ரொம்ப அந்த வகையில் ரொம்ப புகழ் பெற்றவர். ஆனா அவரை போய் நீங்க தமிழர் அல்ல என்பதை காரணமாக காட்டி புறக்கணிச்சீங்கன்னா அப்புறம் யார் அதை ஏத்துக்கிறது? ஒருத்தரையும் ஏத்துக்க முடியாது. அப்பனா நீங்க இவ்வளவுதான் உங்க கொள்கை. ஒரு தூய்மையான அசல் தமிழன் முதலமைச்சராக வேண்டும் என்பதுதான் உங்க கொள்கை. என்ன எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆன உடனே நீங்க உங்க நோக்கத்தையே முடிஞ்சு போச்ச, வெற்றி பெற்றுட்டீங்களே நீங்க.
அவங்க கட்சியில இருந்து வரணும், அவங்க கட்சியில இருந்து வரணும்.
அப்புறம் எது கட்சி நடத்தணும்? அவங்க கட்சியில இருந்து வரணும், அவ்வளவுதானே. அப்ப அமைச்சர்கள்லாம் யாரா இருப்பாங்க? முதலமைச்சரா இவர் இருப்பாரு, அமைச்சர்கள்லாம் அதுக்கும் அளவுகோல் உண்டா? அப்புறம் சட்டமன்ற உறுப்பினர்களுக்கு என்ன இன அளவுகோல் உண்டா? அப்ப வாக்காளர்களுக்கு என்ன அளவுகோல்?
இது எல்லாத்துலயும் வரும். இன்னைக்கு அதுல ஆரம்பி
எல்லாத்துலயும் வரும்ல உங்களுக்கு. அப்ப அதுக்கேற்ப சட்டத்தை திருத்துங்க. சட்டத்தை இப்ப நெல்சன் மண்டேலா வந்து ஒருவருக்கு ஒரு வாக்கு, ஒருவருக்கு ஒரு வாக்கு ஒரு மதிப்பு என்று போராடினார். அதை ஒத்துக்கொள்ற வரைக்கும் அவர் தேர்தலை புறக்கணிச்சார். ஆப்பிரிக்க தேசிய காங்கிரஸ் இந்த கோரிக்கையை தென்னாப்பிரிக்க அரசு ஒத்துக்கொள்ளுகிற வரைக்கும் போட்டியிடவே இல்லை. அவன் தனி நாடாளுமன்றம் அமைச்சு பார்த்தான், தாயக பகுதியில் அமைச்சு பார்த்தான், எதுக்குமே ஒத்துக்கல. என்னைக்கு ஒருவருக்கு ஒரு வாக்கு ஒத்துக்கிறியோ அன்னைக்கு தான். அதே போல டெக்லாருக்கு பதவிக்கு வந்தார். இவர் ஜெயில விட்டு விடுதலாகி வந்த பிறகு டெக்லார்க்கோட ஒப்பந்தம் போட்டார். ஒருவருக்கு ஒரு வாக்கு, தேர்தலில் நின்றார், வென்றார். அப்படி செய்யுங்களா தமிழ்நாட்டில்? நீங்க ஏன் அவசரமா இருக்கா இப்ப? அந்த அளவுக்கு பொறுத்துக்க முடியலையா? இதான் தமிழ் தேசியம்னா தமிழ் தேசியத்துக்காக போராடுங்களேன், யார் வேணாங்கிறா. அதனால அது தமிழ் தேசியம் என்று நான் ஒத்துக்கொள்ள, மக்களை, தமிழ் மக்களை இன்ன அடிப்படையில் கூறு போடுறாங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. நம்ம இங்க வந்து 500 500 600 ஆண்டுகள் இங்க வாழ்ந்து இந்த மக்களோடு இரண்டரை கலந்து இங்கதான் அவங்களுடைய கொள்வினை கொடுப்பினை எல்லாமே இங்கே தான், கொடுக்கல் மாங்கல் எல்லாமே இங்கே தான், அவங்க படிக்கிற கல்வி எல்லாமே இங்கே தான். அவங்கள போய் நீங்க தெலுங்கர்கள்னோ மலையாளிகள்னோ தமிழர் அல்லாதவர்கள்னோ ஒதுக்குவது தவறு. அது வந்து ரொம்ப அபத்தமானது உங்களுக்கு. அதை நீங்க செய்யக்கூடாது.
இங்க தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்தை வந்து ரொம்ப மலிவான இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாரு seeman அப்படின்றது ஒரு முக்கியமான வாதமா இருக்கு. பல கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ரெஜிஸ்டர் ஆயிட்டு இருக்கு அவர் மேல. இந்த கலைஞர் தொடர்பாக அவர் பேசின கருத்தா இருக்கலாம், திராவிட சுடுகாடுன்னு மெரினா பீச்சை சொல்லி ரெண்டு ஆண்களுக்கு நடுவில் ஒரு பெண் படுத்திருக்காங்க.
எனக்கு வந்து இல்லை, அது என்ன பேசினாலும் இந்த அவங்க மேல வழக்கு பதிவு பண்றது கொள்றதுல எல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. மக்கள்கிட்ட தனிமைப்படுத்தணும், அவ்வளவுதான். அரசியல் வகையில் தான் அவங்களை தோற்கடிக்கணும். மற்றபடி வந்து வழக்கு பதிவு செய்து
இல்ல அந்த டிஸ்கஷன் வந்து உருவாயிருக்கு. இது வந்து ரொம்ப மலிவாக இந்த அரசியல் களத்தை பேசுற இடத்த ஸ்பேஸ கொண்டு போயிருக்கு.
ஆமாமா நீங்க ஏன்னா நான் இஷ்யூஸ் பேசப்படுது. இன்னைக்கு காவிரி பெரிய சிக்கலா வந்திருக்கு, அதை பற்றி இளைஞர்கள் பேசணும். தமிழ் தேசியம்னா காவிரி உரிமையை எப்படி மீட்பதுன்னு பேசணும், சாதிவாரி கணக்கெடுப்பு எப்படி நடத்தணும்னு பேசணும், இடஒதுக்கீட்டை எப்படி பாதுகா, இதெல்லாம் விட்டுட்டு இந்த வசவு அரசியலாக இதை மாத்தி விட்டார்கள் என்பது வருத்தத்துக்குரியது.
சுபவியுடைய உரையை கேட்டீங்களா? அதற்கு கண்டிச்சு அவர் பேசியிருந்தாரு.
நான் கேட்கல.
அதற்கு பதிலாக இவர்கள் வந்து அவரை வந்து அவருடைய வயது கூட பார்க்காமல் அவரை மிக மோசமாக ஒருமையில அவரை திட்டி விமர்சனம் பண்ற போக்கம் போயிட்டு இருக்கு. அதனால
ஒருத்தர் கல்லெறியறதுனால திருப்பி எடுத்து கல்லெறிய முடியாது. ஒருத்தர் சேறு அள்ளி எரிக்கிறதுனால நாம கையில சேறு அள்ளி இறைக்க முடியாது. நாம் அப்படி சேறு இறைக்கிறாங்கன்னு ஏன்னா இங்க எல்லாமே நான் அடிக்கடி ஒன்று சொல்லுவேன் தோழர்களுக்கெல்லாம், ஒரு விஷயத்தை நம்மையும் எதிரியை மட்டும் வச்சு முடிவு பண்ணாதீங்க.
இல்ல அவங்கள வந்து ஒரு
அவன் அடிச்சா நானும் அடிக்கிறேன், இப்படி இறைப்பற்றுள்ளவர்கள் சொல்றாங்கல்ல, எல்லாத்தையும் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு இருக்கானே, அதே போல நாம் செய்கிற இந்த வேலைகளை எல்லாம் மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்களுக்கு ஏற்புடையதாக இருக்குமான்னு யோசிங்கன்னு நான் சொல்லுவேன். அப்ப இதையும் அப்படிதான் நாம பார்க்கிறோம். மக்கள் முடிவு பண்ணட்டும், இது சரி தவறு.
ஆனா அவரை எக்ஸ்போஸ் பண்ண வேண்டிய தேவை இருக்குன்றது தான் இங்க கேள்வி. ஏன்னா ஒரு 30 லட்சம் வாக்குகள் அவருக்கு வருது அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் வந்து ஃபாலோ பண்றான். யங்ஸ்டர்ஸ் வந்து எல்லாருமே கேன்சல் பண்றான். இன்னைக்கு வந்து கேன்சல் கல்ச்சர் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. யாரை வேணா இவர் எதுவுமே பண்ணல, கலைஞர் எதுவுமே பண்ணல, ஜெயலலிதா எதுவுமே பண்ணல, பெரியார் எதுவுமே பண்ணல, அண்ணா எதுவும் பண்ணல, பக்தவச்சலம் எதுவும் பண்ணலன்னு போற போக்கில் அப்படியே கேன்சல் பண்ணிட்டு போறான். இப்ப அண்ணன் வந்து அவர் தான் வந்து நமக்கு வந்து ஒரு பொன்னுலகத்தை வந்து காட்ட போறாருன்ற அளவுல அவரை நம்பிட்டு பெரிய இளைஞர்
இல்லை, அது தமிழ்நாட்டில் பெரும்பான்மை மக்களின் ஆதரவை பெறும் என்று நான் நம்பலை. ஒரே ஒரு கணக்கு மட்டும் நான் பார்க்க சொல்றேன். ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த கட்சியின் சார்பாக வேட்பாளர்களாக நிறுத்தப்பட்டவர்கள் அடுத்த தேர்தல் வரைக்கும் அந்த கட்சியில இருக்கிறாங்களான்னு ஒரு கணக்கு பாருங்க.
இருக்க மாட்டாங்க.
அப்புறம் எப்படி இந்த இளைஞர்கள் கொஞ்ச நாளைக்கு அது
ஆனா வாக்கு அதிகரிச்சுட்டே போகுது இல்ல.
இல்லை இல்லை அந்த அதுக்கு ஒரு சேச்சுரேஷன், ஒரு தெவிட்டு நிலை என்று ஒன்று வரும். அதுக்கு மேலே அது போக முடியாது. மக்கள் பிரச்சனை மீது தான் நடத்த முடியுமே தவிர இது போன்ற வசவுகள் வாதங்கள் மூலமாக நடத்த முடியாது. இது ஒரு வகையான நெகட்டிவ் ஓட்ஸ், எதிர்வகை வாக்குகள். இதில் இருக்கிற நேர்நிறை வாக்குகள் ரொம்ப குறைவு தான் அப்படிதான் நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரொம்ப நன்றி தோழர், பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. உங்களுடைய கருத்துக்களை மக்கள் பார்த்து என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த நிகழ்ச்சியை கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.
நன்றி.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.